நாம் தொடர்ந்தும் இந்திய மீனவர்களுக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் மத்திய அரசுக்கும் பல ஆலோசனைகள் நிபந்தனைகளை வைத்தாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்தே இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினமும் சி ஆஃப் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற இலங்கை கடற்பரப்புக்குள்ளே அனுமதியின்றி உள்நுழைந்து சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவது, அவர்கள் கைது செய்யப்பட்டதை தாங்கள் செய்த தவறை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தங்களுடைய படகுகளையும் கடத்தொழிலாளர்களையும் விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைக்கிறது ஒரு வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. 2016ஆம் ஆண்டு டில்லியிலேயே ஒரு பேச்சுவார்த்தை நடந்த போது அன்று இருந்த பிஜேபி அரசாங்கத்தின் இருந்த வெளிவிவகார அமைச்சர் ஊடாக ஒரு இணக்கப்பாடு ஏகமனதாக எட்டப்பட்டது. இழுவமடி தொழில் கெடுதலானது, உடனடியாக அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி ரெண்டு நாட்டு அரசாங்கமும் அக்கறையோடு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். 5-6 மாதங்கள் கடந்த நிலையில் எந்த செயல்பாடும் நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தாலே எமது இலங்கை அரசாங்கத்தை அழுத்தம் கொடுத்து 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் இலக்க சட்டத்தில் இழுவமடி தொழில் இந்த இலங்கை கடற்பரப்பில் செய்வது தடை என்ற ஒரு சட்டத்தை நான் கொண்டு வந்தோம். அதன் பின்னர் 2014 டிசம்பர் மாதம் அத்துமீறி இந்த அனுமதியின்றி உள்நுழைந்து சட்டவிரோத தொழில் செய்கின்ற வெளிநாட்டு படகுகளை கைது செய்ய சொல்லி அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி இலங்கை உயர்நீதிமன்றம் உத்தரவிடுகின்றது. இப்படி மூன்று விடயங்களும் செய்யப்பட்ட பின்னரும் இந்தியாவிலிருந்து இழுவமடி படகுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. எமது வளங்களை அழித்து கொண்டிருக்கின்றது. எமது தொழில் உபகரணங்களை அறுத்து நாசப்படுத்துகிறது. எமது வாழ்வாதாரத்தை சூறையாடி செல்வதும் அல்லாமல் இந்த மீன் குஞ்சுகளையும் அழித்து விட்டு போகிறார்கள். மு.க. ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களுக்கு மூன்று ஆலோசனைகளை வைத்திருந்தார்கள். அது சம்பந்தமாக நேற்று வெளியிட்டிருந்தேன். 2 தினங்களுக்கு முன்னர் ராகுல் காந்தி அவர்கள், இந்தியாவின் பிரதமராக வரக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். இந்தியாவிலே இந்த பிடிச்ச இலங்கை கடற்படை இந்திய படகுகளை கைது செய்யக்கூடாது என்ற தோரணையிலும், கைது செய்து வச்சுக்கின்ற இந்திய படகுகளையும் கடற்தொழிலாளர்களையும் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லியும் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கின்றார். அப்படியானால் இந்தியா பிஜேபி அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட ஒரு இணக்கப்பாட்டை இவர் எதிர்க்கிறாரா அல்லது இந்த இழுவமடி தொழிலாளர்களுடைய தொழிலை ஊக்குவிக்கிறாரா என்ற சந்தேகம் எழுகின்றது. இந்திய அரசாங்கத்தால் எடுத்த இணக்கப்பாட்டுக்கு அமைவாக முதலிலே நீங்கள் ஒரு நல்ல சமிக்கையை காட்ட வேணும் என்று சொன்னால் ஏறத்தாழ 8 வருடங்கள் கடந்தும் அதற்கான ஒரு பரிகாரம் தேடவில்லை. உண்மையாக கடற்தொழிலாளர் மீதும் இலங்கை கடல் தொழிலாளர் மீதும் அக்கறை கொண்டிருந்தால் நீங்கள் உடனடியாக நீங்களாக எடுக்கப்பட்ட 2016ஆம் ஆண்டு இணக்கப்பாட்டுக்கு அமைவாக முதலிலே இழுவமடி தொழிலை நிப்பாட்டுங்கள். இழுவமடி தொழிலை நிறுத்திவிட்டு இந்த எல்லை தாண்டுறது அல்லது வேறு விடயங்களை பற்றி பேசலாம். சட்டவிரோத தொழில் செய்வதனால்தான் கூடுதலாக நீங்கள் பிடிபடுறீர்கள். நாட்டு படகு உள்நுழைகிறது, கைது செய்யப்படுகின்றது. அங்கே பார்த்தால் சட்டவிரோதமான தங்குசு வலை போன்றவை நீங்கள் தொழில் செய்கிறீர்கள். இந்தியாவினால் தடை செய்யப்பட்ட சில தொழில்களையும் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து செய்கிறீர்கள். இப்போ இங்கே பிடிக்கும் பொழுது எல்லை தாண்டி அனுமதியின்றி எல்லை தாண்டி வந்து சட்டவிரோத தொழில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களுடைய கைது செய்ததாகத்தான் இங்கே வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அப்போ சட்டவிரோத தொழிலுக்கு அனுமதிக்கிறீர்கள், ஒரு இறைமை உள்ள ஸ்ரீலங்காக்களை அனுமதியின்றி உள்நுழைகிறதை அனுமதிக்கிறீர்கள். அப்படியானால் உங்களுடைய நோக்கம், உள்நோக்கம் என்ன? நாங்கள் கேட்டுக்கொள்வது அழிவை முதல் தடுப்பதற்கு இழுவமடித்தல் தொழிலை நிறுத்துங்கள். நீங்கள் தொழில் செய்ய வேண்டாம், பிழைக்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம்னு நாங்கள் சொல்லல. அழிவை ஏற்படுத்துகின்ற தொழில் முறையை நிறுத்த சொல்லி கேட்கும் பொழுது அடாவடித்தனமாக மீண்டும் மீண்டும் வந்து இந்த கைது செய்கிறார்கள். கைது செய்தவுடன் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறீர்கள். அது சாதாரண மீனவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சருக்கு இது புரியவில்லை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் யாரிடம் போய் முறையிடுறது? நாங்கள் பல தடவை பேசியிருக்கின்றோம். இந்த மீனவர்களுடன் நாங்கள் வட்டமேசையில் அவர்களுடன் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாம். முதல் ஒரு 3 மாதமாவது இந்த இழுவமடி தொழில் அல்ல சட்டவிரோத தொழிலை நிறுத்துங்கள், நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று சொல்லி நாங்கள் அறைகூவல் விட்டிருந்து அலுத்து போயிருக்கின்றோம். ஆனால் நீங்களோ செய்கிற சட்டவிரோத தொழில் என்ற பாடில்லை, தொடர்ச்சியாக சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுறீர்கள். சட்டத்துக்கு புறம்பாக நாட்டிலே தாண்டி ஸ்ரீலங்காவில் வந்து தான் இந்த அடாவடித்தனங்களையும் செய்கிறீர்கள். இதற்கு ஒரு பிரதம மந்திரியாக வரக்கூடிய ஒருவரும் ஒரு முதலமைச்சரும் உறுதுணையாக இருந்து கொண்டு நாங்கள் ஏதோ நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி தமிழ்நாட்டு இழுவமடி தொழிலாளர்களுக்கு ஒரு பாசாங்கை காட்டிக்கொண்டு இதை இழுத்தடிப்பு செய்வது மிகவும் ஒரு வேதனையான விடயம். இது இப்படியே போகுமானால் இந்த மீனவர்களுடைய மோதல் தீவிரமடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
இன்று இலங்கையில் வந்திருக்கக்கூடிய 9வது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டுப்பற்றுடையவர், மக்கள் மேல் மிக மிக கரிசனை உள்ளவர் என்ற வகையிலே நீங்கள் சொல்லுகின்ற சட்டவிரோத தொழிலை ஊக்கிக்கவோ அல்லது அதிலே சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்டவர்களை உடனடியாக விடுவிக்கவோ அனுமதிக்க மாட்டார் என்பது எங்களுடைய திடமான நம்பிக்கை. நீங்கள் இந்த அரசாங்கத்தை வற்புறுத்துவதோ அல்லது தமிழ்நாட்டு மீனவர்களை ஏமாற்றுவதை விட்டு உண்மையாக என்ன நடக்க வேண்டும், இந்த கடலில் உள்ள வளங்களின் அழிவை தடுக்க வேண்டும், ஒரு நாட்டு இறைமை உள்ள நாடுகளில் இருக்கின்ற சட்டத்தை அனுபவித்து நாட்டு எல்லையை தாண்டக்கூடாது என்ற வகையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர, நீங்கள் அவர்கள் மீண்டும் மீண்டும் இதை தொழில் செய்வதற்கும் அல்ல அவர்கள் தண்டிக்கப்படுவதை தடுப்பதற்கு முயற்சிப்பது உண்மையிலேயே ஒரு இறைமை உள்ள நாட்டுக்கு இது ஒரு பொருந்தாத ஒரு தகவல். எனவே இந்த பெரிய பெரியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் உங்களுடைய மீனவர்களுடைய தவறை அழைத்து அவரிடம் விசாரித்து அந்த தவறை நிவர்த்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாமே தவிர, சிஎஃப் ஸ்ரீலங்காக்கள் வருவதை தடுக்கலாமே தவிர, இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பது என்பது ஒரு வீண் விரயம். இது இன்று நேற்றல்ல, ஏறத்தாழ ஒரு 2003ஆம் ஆண்டிலிருந்து நாம் நடத்தி கொண்டிருக்கிற போராட்டம் இன்று ஏறத்தாழ 20 வருஷங்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் இந்த இழுவமடி தொழிலை விடுகிற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டு தான் இருப்போம். காரணம், நீங்கள் எதிரி அல்ல, உங்களை வஞ்சிக்க வேண்டுமென்றல்ல, எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வாழ்வாதாரம் இந்த வாக்கு நீரிணை பாக்சல சந்தி மன்னார் வளைகுடா தான் எங்களுடைய ஒரே ஒரு வாழ்வாதாரமாக இருக்கின்றபடியால் நாங்கள் எங்கள் வயிற்று பசியையும் எங்களை உயிரையும் காப்பாற்றுவதற்கு தொடர்ந்து போராடி கொண்டிருப்போம், நீங்கள் அந்த தொழிலை கைவிடும் வரைக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன்.